இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழையோட காத்தடிக்குதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழையோட காத்தடிக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கிளைமேட்டே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் மழையோட மழையாக நாங்கள் வந்து தோட்டம் வந்தாச்சு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் அடைக்கணும். வாங்க போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் பாருங்க அப்படியே உள்ளே போயிட்டு இருக்கு பாருங்க. அங்கே ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்படி அப்படியே உள்ளே போயிடும். விழுந்துட்டா பாப்பா, விழுந்துட்டா.
மறுபடியும் இங்க வராத.
விழுந்து மறுபடியும் ஓடுறான்.
விழுந்து எந்திரிச்சாலும் அப்பவும் மறுபடியும் அதுக்குள்ளதான் ஓடணும் அவளுக்கு.
அப்ப.
கோழி கொத்திரங்க வேற, எப்படி தூ பொங்கு தூக்கிட்டு வருது. இங்க பாரு கோழி சாத்தான உள்ள வராது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா மழையில நனைஞ்சிட்டே வந்து பாத்தீங்கன்னா கோழி அடைச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா எங்காச்சும் இருக்கான்னு சொல்லி ஒரு எட்டு ஒரு சும்மா ஒரு டைம் பார்த்துட்டு போயிட்டோம்னா போதுங்க. கேமராமேன் என்னை ஃபாலோ பண்ணுங்க. கேமராமேன், என்ன மழை என்ன காத்து. ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க ஊர்லயும் மழை பெய்யுதான்னு சொல்லி சொல்லுங்க. அங்க பாருங்க மழையே தெரிய மாட்டேங்குது பாருங்க, தெரியுதா? மழையே தெரிய மாட்டேங்குது பாருங்க, அந்த அளவுக்கு மழை.
ம்.
ஓகேங்க, நம்ம இனி வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணலாங்க. நடக்க முடியல, காத்துக்கு என்னையும் சேர்த்து தள்ளுது. என்னை விட வெயிட் வந்து எங்க வீட்டுக்காரர் தான், ஆனா அவரை தள்ள மாட்டேங்குது, என்னை தள்ளுதுங்க.